நீ பாட்டுக்கு வருவ. ஏண்டா ஒரு படத்துல ஊர் ஜனத்து நகையெல்லாம் வாங்கி ஆஸ்பத்திரி கட்ட ஒரு செங்கல் வைப்பானா? வைப்பானா இல்லையா? ஏண்டா திரைப்படத்திலேயே ஊர் ஜனத்தையும் உன் பொண்டாட்டி தாலியை வாங்கி கட்டின ஆஸ்பத்திரிய ஊர் மேல விட்டுட்டு உன் பொண்டாட்டி சாவர மாதிரி காட்சி வச்சவன் தானே நீ. படத்திலேயே ஒரு ஆஸ்பத்திரியை காப்பாற்ற முடியாத நீ இந்த நாட்டை காப்பாத்துவியா? சொல்றான், நாங்க குழந்தை தான், நாங்க குழந்தை தான். ஆனா குழந்தை பாம்பை பார்த்தாலும் சிரிக்கும், பெத்த ஆத்தால பார்த்தாலும் சிரிக்கும். அட முட்டாளே, அந்த குழந்தைக்கு பாம்பு கடிக்கும்னு தெரியாது. அது கடிச்சதுன்னு வச்சுக்க, அப்பனா ஆத்தாளா இருக்கிற எங்க அண்ணன் தளபதி தாண்டா உன் உயிரை காப்பாத்துற ஆத்தான்றதை நீ மறந்துடாத. என்ன சொல்றீங்க? மன்னர் ஆட்சி. அவன் யாருங்க அவன்? அந்த ஆதவ அர்ஜுனாவா? அவன் காதை கதை பிடிச்சி முறுக்கி எடுத்துன்னு வாங்க இங்க. அவன் படிச்சானா இல்லையா? இல்லை நேற்று கஞ்சா கஞ்சா அடிச்சுட்டு போயிட்டானா? என்னங்கடா நினைச்சுக்கிறீங்க? மன்னர் ஆட்சி நடக்குது. கொளத்தூர் தொகுதி மக்கள் வாக்களித்து எங்கள் அண்ணன் தளபதி தேர்ந்தெடுக்கப்பட்டார். சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி மக்கள் வாக்களித்து எங்கள் அண்ணன் udhayanithi தேர்ந்தெடுக்கப்பட்டார். எவ்வளவு ஓட்டு வித்தியாசம் தெரியுமா? 1000மா 2000மா? அட 70,000 ஓட்டுல ஜெயிச்ச ஒரு மாவீரன் எங்க அண்ணன் udhayanithi தான். கிட்டத்தட்ட 2 கோடி தொண்டை இருக்கான். ஆளுக்கு ஒரு கல் எடுத்து அடிச்சான்னா உடம்புல ஒரு செதை மிஞ்சாது. ஜாகிரதையா பேசு. ஆதவ் அர்ஜுனாவா இருக்கு, நீ அர்ஜுனன் தபசு எவனா இருந்தாலும் சரி, தலைமை உத்தரவு இல்லை. எங்களுக்கு ஆட்சின்னு இருக்குது. எப்படி நாரதரை சும்மா நடந்தா அண்ணா நடந்தா வீடாக நடப்போமோ, கையில் ஒரு எண்ணெய் கிண்ணம் கொடுத்தா எப்படி பொறுமையாக நடப்போமோ, ஆட்சின்ற எண்ணெய் கிண்ணம் எங்கள் கையில் இருக்குதுன்றதுனால நீங்கள் வால் ஆட்டிட்டு இருப்பீங்க. பார்த்துக்குங்க. எங்கள் அண்ணனுக்கு பிறந்த நாள் அவர் உடனே சொல்கிறான், கலைஞர், கலைஞருக்கு பின்னாடி ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பின்னாடி udhayanithi. என்ன அவன் தெரியுமா வரலாறு உனக்கு? கருவில் ஒருவன் தியாகியாக பிறந்தான் என்றால் அது எங்கள் அண்ணன் udhayanithi யை தவிர வேறு எவனும் இல்லை. பேசுறாரு விஜய், நீ போவியாடா? கல்யாணம் ஆன 3ஆம் மாசம் ஜெயிலுக்கு போவியா? உன் பொய்ஸ் எங்களுக்கு தெரியாது. தலைவான் ஒரு படத்தை எடுத்துட்டு கொடநாட்டுல போய் நீங்களடா, நீ உங்க அப்பனும் நின்னீங்களா இல்லையா? நீங்க பெரிய வீரம் மாதிரி பேசுறீங்க, அப்ப பேசுங்களேன். உங்களெல்லாம் மரியாதை கொடுத்து இந்த நாட்டோட பிரஜை நீயும் வேண்டும். வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காதவர்களும் எங்களை பாராட்டும்படி நடப்பேன். அதுதான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று சொன்னான் எங்கள் முதலமைச்சர். சொன்னமா இல்லையா? வந்தவொடனே ஏறுறா, இப்போது தெரியவானடா இது பொது ஜனத்துக்கான ஆட்சி, திமுகவுக்கான ஆட்சி இல்லைன்னு. ஒரு திமுக பேச்சாளனை உள்ள வச்சு 2.5 மாசம் ஒரு நானாரி பேசிட்டு போகுது, அது 4 நாள்ல வருது. அடுத்த 6வது நாள் கண்டிஷனுக்கு ரிலாக்ஸேஷன் கேட்குது, அதையும் கொடுக்குது கோர்ட்டு. ஆனால் நான் போய் கோர்ட்டில் நின்னா அவர் பேசுனதை நீங்கள் கேட்டீங்களா? போய் கேட்டுட்டு வாங்க. அது உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் பார்ப்பீங்களா? இப்போ என் குடும்பத்தோடு உட்காந்து நீங்கள் கேட்காத, நீங்கள் என்ன வேற ஆளாக வந்து உட்காந்து கேட்குறீங்க? நான் கதவை சாத்திட்டு புளு பிலிமா காட்டுறேன். குடும்பத்தோடு தான் நம்ம உட்காந்து கேட்குறீங்க. வேங்கை வயல் அந்த விஷயத்தை இன்னும் கண்டுபிடிக்கவில்லை. என்னடா எவனோ எழுதி கொடுத்ததை பேசுறதுக்கு அவ்வளோ எனர்ஜி ஏன்டா?
வேங்கை வயல். அவனை விஜய், பாப்பாப்பட்டி கீரிப்பட்டின்னு ஒரு ஊர் இருந்து தெரியுமாடா உனக்கு? உனக்கு தெரியலன்னா உங்க அப்பங்கிட்ட போய் கேளு. சந்திரசேகருக்கு ஓரளவுக்கு தெரியும், அவன்கிட்ட போய் கேளு.